இன்றைக்கி செப்பல் வாங்குறதுக்காக கடைக்கு தான் போனோம். அங்கே போய் பார்த்தா அவ்வளோ செப்பல்ஸ் இருந்துச்சு. எல்லா விதமான மாடல்ஸ்லையுமே இருந்துச்சு. எங்கள் ஊரில் இருக்கிறதையே செப்பல் அதிகமாக இருக்குன்னு பெரிய கடைன்னு சொன்னால் அது இதுதான். இதில் வந்துட்டு நிறைய செப்பல்ஸு, ஹேண்ட்பேக்ஸு, அப்புறம் ஷூ, அப்புறம் பொம்மை, நிறைய டாய் கார்ஸு, அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். நாங்கள் போன நேரம்னு பார்த்தா அங்கே கரண்ட்டும் இல்லை, ரொம்ப இருட்டாக இருந்துச்சு. ஃபோனில் உள்ள டார்ச்சை யூஸ் பண்ணி தான் செப்பலே பார்த்துட்ருந்தோம். அங்கே ஒரே ஒரு லைட்டர் மட்டும்தான் இன்வெர்ட்டரில் யூஸ் ஆகிட்டு இருந்தது. அதனால் லைட்டாக தான் எங்களுக்கு வெளிச்சம் தெரிஞ்சது. அதனால் வீடியோ அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக இல்லை. இந்த செப்பல் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. சும்மா எடுத்து போட்டு பார்த்தேன், நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சுன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனால் இதோட ரேட்டு பார்த்தா 300 ருபீஸ் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு அதுக்கப்புறம் வேறு என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். அதில் எல்லாமே நல்ல கலெக்ஷன்ஸாக தான் இருந்துச்சு. யாராவது செப்பல் தேடி வந்தாக்க கண்டிப்பாக அந்த கடைக்கு சும்மா வந்தால் கூட ஒரு செப்பல் எடுத்துகிட்டு போவோம் அப்படி தான் நினப்பாங்க. ஏன்னா வந்து நிறைய சூப்பரான நம்ம நினச்சே பார்க்காத டிசைன்ஸ்லாம் வந்துட்டு இருந்தது. கடைசியாக நாங்கள் இது தான் எடுத்தோம். எடுத்துகிட்டு அப்புறம் கிட்ஸுக்கெலாம் செப்பல் இருந்தது, அது பார்த்துட்டு இருந்தோம். அது ரொம்ப க்யூட் க்யூட்டாக குட்டி குட்டியாக இருந்தது. ரொம்ப பார்க்க அழகாக இருந்துச்சு. அதனால் நாங்கள் போட்டு பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து எங்கள் பக்கத்து வீட்டு பாப்பா, அவளுக்கு தான் நாங்கள் செப்பல் எடுத்தோம். அதுக்கப்புறம் இந்த ரொம்ப க்யூட்டாக சூப்பராக இருந்துச்சு. இதை எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவளுக்கு வந்து அவங்க அம்மா இதை எடுத்துட்டாங்க.